Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளை, நாம் ஒரு மனதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி புதன்கிழமை காலையில் நாம் தேவனை ஒரு மனதோடு ஒன்றாய் ஆராதிக்க தேவன் ஆமென் நம்முடைய பரலோகத்தின் தகப்பன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு துதிப்போம். கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்தும். புது வருடத்தின் ஆறாவது நாளிலே தேவன் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது நினைத்து, அவருடைய அளவில்லாத கிருபையை நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒரு முறை கூட கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்தும். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் எங்களை நம்மை பாதுகாத்த நம்முடைய தேவன் ஆமென் ஆபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, துக்கத்திலிருந்து, துன்பங்களிலிருந்து ஆமென் நம்மை விடுதலையாக்கி நடத்தின தேவன், இதுவரை நம்மை நடத்தின தேவன், இதுவரை நம்மை கரம் பிடித்து நடத்தின நம்முடைய தேவன், அவருடைய கிருபைகளை நினைத்து நாம் அவருக்கு மகிமைகளை செலுத்துவோம். அப்பா, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் என்று சொல்லுங்க. வாய்களை திறந்து எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. மௌனமா இருக்காதீங்க, அமைதியா இருக்காதீங்க. எல்லாரும் தேவனை துதிங்க, தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த தேவனுடைய கிருபைக்காய் தேவனுக்கு ஸ்தோத்தரிப்போம். நாம் எழுந்ததல்ல, தேவன் நம்மை எழுந்திருக்க செய்தார். அந்த ஒரு உணர்வு உண்டெங்கில் நீங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, பிதாவே ஸ்தோத்திரம். தொண்ணூத்தி ஆறாவது சங்கீதம், தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளை எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷம் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்பட தக்கவருமா இருக்கிறார். எல்லா தேவரிலும் பயப்படத்தக்கவர் அவரே. கைகளை ஊற்றி சொல்லுங்க ஒரு முறை கூட. கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார். எட்டு ஒன்பதாவது வசனம். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூ பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். ஆமேன். அவருடைய மகிமையை நாம் விவரிப்போம். தேவன் நம் நம்மை நடத்தின கிருபைகளை நினைத்து அவரை துதிப்போம். நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு உண்மை உள்ளவர், அவர் மாறாதவர். அந்த நல்ல தேவனை நன்றி உள்ள இருதயத்துடன் நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். நாம் ஒரு மனதோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கண்களை மூடி ஒரே இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு அவரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். வண்டி ஓட்டு கொண்டு போகிறவர்கள் மட்டும் ஆமீன் கண்களை திறந்து நீங்கள் போகலாம். ஆமீன். மற்றவர்கள் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆமீன். உங்களுக்கு கரத்தில் இருக்கிற ஃபோனு ஆமீன் அந்த டேபிளில் வைத்து விட்டு உங்களுடைய கைகளை உயர்த்தி நாம் ஒன்றாக ஜெபிப்போம். ஆமீன். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. ராத்திரி கொடுத்த நல்ல தூக்கத்திற்காக ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் எங்களை அற்புதமாய் நடத்தி வந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். ராத்திரி நல்ல தூக்கத்தை கொடுத்தீரே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். இந்த பகலிலே நீர் எங்களை வெற்றியோடு நடத்தி கொண்டு போக நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீரே, அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் யாரா இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், ஆமென், எதர்ச்சியாய் கேட்கிறவர்களா இருந்தாலும், முதலாவது முறையாய் கேட்கிறவர்களா இருந்தாலும், அப்பா நீர் கைவிடாத தேவன். உம்முடைய வசனம் சொல்கிறது, நான் உன்னை ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்று. இந்த உலகத்தில் யார் கைவிட்டாலும் நீர் கைவிடாத தேவன். எங்களை கஷ்டத்தில், எங்களை வேதனையிலே, எங்களை சந்தோஷத்தின் மத்தியிலும் நீர் எங்களோடு கூட இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த காலையில் இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவருடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். இவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இவருடைய அனுதின தேவைகள் சந்திக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படட்டும். இவர்கள் சந்தோஷத்தால நிரம்பட்டும், சமாதானத்தால நிரம்பட்டும். இயேசு கொடுத்த ஆரோக்கியத்தாலும் சந்தோஷத்தாலும் நிறைவினாலும் இவர்கள் வாழ்க்கையில கடந்து வரட்டும். ஆமென். உம்முடைய கிருபையும் சமாதானமும் ஆமென் இவர்களை மூடி மறைத்து இவர்களை பாதுகாத்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம். வியாதியை யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படட்டும், வியாதியின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். நீர் அற்புதம் செய்ததற்காக ஸ்தோத்திரம். விசேஷமாய் கர்த்தாவே, டியூமர்கள், ஃபைப்ராய்டுகள், ஃபைப்ராய்டுகள், சிஸ்டுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேரோடு பிடுங்கப்பட்டு சரீரத்திலிருந்து போகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் வேரோடு பிடுங்கப்பட்டு சரீரத்திலிருந்து போகட்டும். தொண்டையில் இருக்கிற குரோத், தொண்டையில் இருக்கிற கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் வேரோடு பிடுங்கப்பட்டு போகட்டும், வேரோடு பிடுங்கப்படட்டும் அப்பா. அல்லேலூயா. பரிபூர்ண சுகத்தை நீர் கொடுத்ததுக்காக நன்றி. டியூமர் எல்லாம் சரீரத்திலிருந்து மாயமாய் போனதுக்காக ஸ்தோத்திரம். அதுபோல அப்பா ஆமென், பண கஷ்டத்தில் கடந்து போறவர்களுக்காக செபிக்கிறோம். அவர்களை விடுதலை கொடுங்க, அவர்களுக்கு அற்புதம் செய்யுங்க அப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே. நீர் திறந்தால் ஒருவரும் பூட்ட முடியாது, நீர் பூட்டினால் ஒருவருக்கும் திறக்க முடியாது அப்பா. ஸ்தோத்திரம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்து நாமத்திலே நீர் வழிகளை திறந்து கொடுத்தீர், அதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, அநேக பிரச்சனையின் மத்தியில், வேதனை மத்தியில் கடந்து போறவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய அளவு இல்லாத பாதுகாப்பினை கொடுத்து அவர்களை பாதுகா பாதுகாத்து நடத்துகிற கிருபைக்கா ஸ்தோத்திரம். கோவிடால் பாதிக்கப்பட்டவர்களை கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கணுமே, விடுதலை கொடுக்கணுமே. ஒரு சூப்பர் நேச்சுரல் ஜாக்கெட்டை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இன்றைக்கு நடக்கிற ஈவினிங் பைபிள் ஸ்டடி உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பரிசுத்தாவியானவர் எங்களோடு பேசணும், ஆலோசனை கொடுத்து எங்களை நடத்தணும் என்று ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய அளவில்லாத கிருபையும் சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த ராத்திரி இந்தியன் டைம் ஒன்பதரை மணிக்கு ஆமேன் பைபிள் ஸ்டடி இருக்கிறது. அதில் நீங்கள் ஜாயின் செய்யலாம். ஆமேன். உங்களுக்கு முக்கியமான ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் அனுப்பி கொடுத்தால் ஒரு மனதோடு நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபிப்போம். மிகவும் முக்கியமான ஜெப குறிப்பு மாத்திரமா இருந்தால் அனுப்பி கொடுங்க. ஆமேன். நம்ம தேவனுடைய வசனத்தை தியானிப்போம். நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய நேரங்களை திட்டப்படுத்தி வைங்க. இந்த புதிய வருடத்தில் தீர்மானம் பண்ணுங்க, நான் ஒரு நாளும் பைபிள் கிளாஸை தவற விட மாட்டேன் என்று சொல்லுங்க. அப்படி செய்தால் தேவன் அதற்கான வழிகளை உங்களுக்கு திறந்து கொடுப்பார். ஆமேன். ஜெபிங்க, தயாராகுங்க. நாம் ஒன்றாய் தியானிப்போம். ஜூம் ஐடி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு மெசேஜ் யார் அனுப்பி கொடுக்கிறார்களோ அவரோட கேளுங்க. நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புது வருடத்தில் நாம் வளருவோம், உயருவோம், பெருகுவோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த வாக்குத்தத்தம் அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். ஆமென். இந்த செய்தியை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ள வாக்குத்தத்தம் இது. நாம் வளருவோம், நாம் உயருவோம், நாம் பெருகுவோம். இயேசுவின் நாமத்தில் அது நடக்கும். ஆமென், ஆமென். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஆமென், நீங்கள் எந்த இடங்களிலெல்லாம் உங்களுடைய பெருக்கத்தை விரும்புகிறீர்களோ அங்கெல்லாம் நீங்கள் பெரு உங்களை பெருக கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். உங்களுடைய உயர்வுக்காய் தேவன் உதவி செய்வார். நாம் தேவனுடைய வசனத்தை தியானிப்போம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாசனம் யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம். ஆமேன். புளிப்பில்லா அப்ப பண்டிகை குறித்து, பஸ்கா பண்டிகை குறித்து, ஆமேன், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு குறித்து நாம் வாசிக்க போகிறோம். அப்போது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அது எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றார். அப்போது ஜனங்கள் தலை வணங்கி பணிந்து கொண்டார்கள். நமக்கு தெரியும், இது இது இந்த செய்தி சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம், பாஸ்டருடைய ஒரு நண்பர் ஃபோன் பண்ண போது அவருடைய நடத்தின விதங்களை அவர் தேவன் எப்படி நடத்துகிறான் என்று அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தேன் என்று சொன்ன போது பாஸ்டுக்குள்ளா இது எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்று ஒரு வாஞ்சை வந்தது. அப்போது அப்போது உள்ளத்தில் வந்த அந்த பரிசுத்தாவினர் கொடுத்த ஒரு செய்தி இது. அதாவது பழைய ஏற்பாட்டில் நமக்கு தெரியும், தேவனுடைய பிள்ளைகள் இஸ்ரவேலின் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆமென். தேவன் பத்து வாதைகளை கொடுத்து அவர்களை தண்டித்தார். அதற்கு பிறகாக ஆமென், அதாவது ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தினாலே ஆமென் நிலைக்கால்கள் மீதும் கட்டளைகள் வாசலின் நிலைக்கால்கள் மீதும் மேற்சட்டத்தின் மேலும் தெளித்த போது அவர்கள் அந்த வீட்டிற்குள்ள இருந்த போது அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். வெளியிலே சங்காரிக்கிற ஒரு தூதன் வந்து கொண்டிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு அவர்களை இஸ்ரவேலை செங்கடலை கடக்கச் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். அதன் பிறகு அவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் ஆமென் இது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இது எதற்கு என்று செய்ய வேண்டும் என்று கேட்டால், ஆமென், இது என்ன என்று உங்களுடைய பிள்ளைகள் கேட்கும்போது நீர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்ன, நம்முடைய தகப்பன்மார்கள் ஆமென் இஸ்ரவேலின் அடிமைத்தனத்தில் இருந்த போது ஆமென் இஸ்ரவே எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தபோது அவர் நம்மை தண்டனை கொடுத்து நம்மை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தின போது நம்முடைய தகப்பன் சர்வ வல்லமையுள்ள தேவன் இறங்கி வந்து, அதாவது நம்முடைய தாஸ் அவருடைய மோசேயின் மூலமாய் நம்மை அந்த பார்வோனின் அடிமைத்தனத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்கி கொண்டு வந்து நம்மை ரட்சிப்பு ரட்சிக்க செய்து ஆமேன் கொண்டு வந்ததை நினைத்து நாம் இந்த பஸ்காவை கொண்டாடுகிறோம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். என்ன, இந்த தேவனை குறித்து அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு உணர்வு வர வேண்டும் என்று இந்த தேவன் நடத்தி வந்ததை அவர்கள் நினைக்கவும், ஆமேன், இந்த தேவன் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்றும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வர இது தேவன் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இந்த பகலில் பரிசுத்த நமக்கும் கற்றுக் கொடுக்கிறார். நம்மை கடந்த நாட்களில் நடத்தி கொண்டு வந்து நம்மை பாதுகாத்து நம்முடைய வாழ்க்கையில கொடுத்த விடுதலைகள், ஆமேன், நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்த உயர்வுகள் நம் பிள்ளைகளுக்கு அது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த தேவனை அவர்கள் நம்பும்படியாய், இந்த நம் தேவனை விசுவாசிக்கும்படியாய், உங்களை தேவன் நடத்தினதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது அவளுக்கு தெரியும், என்னுடைய தகப்பனை நடத்தின தேவன், என்னுடைய அம்மாவை நடத்தின தேவன், என்னுடைய பா தாத்தாவை நடத்தின தேவன், என்னுடைய பாட்டியை நடத்தின தேவன் என்னையும் நடத்த போதுமானவர் என்று ஆமேன் இவர்கள் இவருடைய வயது வாலிப வயதில் சொல்ல வேண்டும் என்றால் இவருடைய சிறு வயது முதலே இவர்களுக்கு நாம் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவன் நம்மை நடத்தினது, தேவன் நமக்கு சுகத்தை கொடுத்தது, வேலை இல்லாது இருந்தபோது தேவன் நம்மை பாதுகாத்தது, வேலை இல்லாது இருந்தபோது தேவன் நம்ம தேவைகளை சந்தித்தது, இது எல்லாம் தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது ஆமேன் ஆமேன் நிச்சயமாக ஆமேன் அவருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் அது எழுதப்படும், இருதய பலகையில் எழுதப்படும். இன்றைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பது தான் இவர்கள் வாலிப வயதில் வரும்போது, பிரா வயசு ஆகும்போது, இவளுக்கு முன்பு ஒரு பிரச்சனை வரும்போது, இவர்களுக்கு எதிராக ஒரு சூழ்நிலை வரும்போது இவர்கள் சொல்வார்கள், அன்றைக்கு நம்முடைய அப்பா அந்த பிரச்சனையில் நடந்து போன போது நம் தேவன் விடுதலை ஆக்கினார், நம்முடைய அம்மா அந்த ப வேதனையின் மத்தியில் கடந்து போன போது நம்முடைய தேவன் விடுதலை கொடுத்தார், அந்த தேவன் நம்மையும் விடுதலை கொடுப்பார் என்று சொல்லும்படியாய் தேவன் மீது இருக்கிற விசுவாசம் அவர்களுக்குள்ளாய் வளரும்படியாய் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பேச வேண்டும். ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பரிசுத்தாவியானவர் என்ன சொல்கிறார்? உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்த நன்மைகளை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்தினது, ஆமேன், வாசல்கள் அடைக்கப்பட்ட போது பாதுகாத்தது, பராமரித்தது, சூழ்நிலைகள் அடைக்கப்பட்ட போது வழிகளை திறந்து கொடுத்தது எல்லாம் நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது அவர்களுக்கு ஒரு விசுவாசம் வரும். இந்த தேவன் விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவர், இந்த தேவன் நடத்த வல்லமை உள்ளவர் என்று. ஆமேன். நம்முடைய பிள்ளைகள் இப்போது மாடர்ன் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. இது எல்லாம் வானத்திலிருந்து அப்படியே இறங்கி வருகிறது என்று நினைக்கிறார்கள். இவர்களுக்கு கஷ்டத்தை அனுபவிப்பது மிகவும் குறைவு, மிகவும் கொஞ்சம் பிள்ளைகள் தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். அதனால் இவர்களுக்கு இந்த தேவனை கூப்பிட வேண்டும் என்ற தேவை இல்லை. ஆமென். இவருடைய தேவைகளுக்கு ஆமென் தேவனை கூப்பிட வேண்டும் என்ற இவருக்கு ஒரு ஒன்றும் தேவை, அப்படி தேவையில்லை. ஆமீன். அப்ப நாம் ஒரு பென்சில் வேணும் என்றால் அந்த காலத்தில் ஏசப்பா கிட்ட கேளுங்க என்று சொல்லுவாங்க. அப்போ ஏசப்பா கேட்டால் கொடுப்பார் என்று நமக்கு தெரியும். ஆனால் இப்போ ஒரு பிள்ளைகள் ஒரு பென்சில் கேட்டால் நம்ம ஒரு பேக்கெட்டே வாங்கி தருகிறோம். அதனால அந்த பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டம் என்ன என்று புரிவதில்லை. இந்த காலத்தில் ஆமென், இப்போது இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த ஜெனரேஷன்ல தேவ பயம், தேவனுடைய தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகள் வளராவிட்டால், ஆமென், தேவனுடைய அபிஷேகத்தில் பிள்ளைகள் வளராவிட்டால் எதிர்காலத்தில் அவருடைய வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கும். அதனால நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளே, இந்த கர்த்தர் எங்களை பாதுகாத்தது இப்படி, எங்களை பராமரித்தது இப்படி, தேவனுக்கு பயந்து ஜீ வாழ வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். உபாகமம் நாலு பத்தில், உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாத படிக்கும், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காத படிக்கும் நீ எச்சரிக்கை அறிந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள், அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். பாருங்க, ஆமென், நம் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நாம் தேவனுடைய வசனத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். அதுதான் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, உலகம் மிகவும் மோசமான சூழ்நிலையில கடந்து போகிறது. ஆமென். நம்முடைய பிள்ளையுடைய உள்ளத்தில் தேவனுடைய வசனத்தை நிறைக்க வேண்டும். ஆமென். வாசிப்பது மட்டுமல்ல, நம்முடைய வீட்டில் பேசுகிறதை அவர்கள் கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த நாளிலே பெற்றோர்களே, நீங்கள் அதற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்க, உங்களுடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க. தேவன் நடத்தினதை குறித்து சொல்லுங்க, தேவனுடைய வசனத்தின் வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுங்க. ஆமென். கர்த்தரோடு சேர்ந்து வாழ கற்றுக் கொடுங்க. தேவனுடைய வசனத்தை படிக்க கற்றுக் கொடுங்க. சபையோடு சேர்ந்து வாழ அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. இது மிகவும் முக்கியமானது. தேவனுடைய சபையோட ஆலயத்தில் அவர்களை இன்வால்வ் செய்ய வேண்டும். அதாவது தேவனுடைய சபையோடு சேர்ந்து வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். சிலர் தேவனுடைய ஆலயத்தில் அவர்களை கிட்ட கொண்டே வர மாட்டாங்க. நோ, அப்படி அல்ல. பிள்ளைகள் எங்கே போனாலும் தேவனுடைய சபையோட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில அவருக்கு ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். ஸோ அதனால சிறு வயது முதலே ஆலயத்தில் அவர்களை இன்வால்வ் செய்து இன்வால்வ் செய்து அவர்களை வளர வைக்க வேண்டும். தேவனுடைய சபையோட ஒரு ஐக்கியத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி இருந்தால் அவர்கள் எங்கே போனாலும், எந்த தேவ தேசத்தில் இருந்தாலும் அவர்கள் ஓடி போய் தேவனுடைய ஆலயத்தை தேடி ஓடுவார்கள். அதனால இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களே, சகோதரா சகோதரி, ஆமென், தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மை நடத்தினதை கற்றுக் கொடுக்க வேண்டும். பக்தியில் அவர்களை வளர கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவனுடைய சபையில் அவர்களை இன்வால்வ் செய்து அவர்களை வளர கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மூன்று காரியத்தை நீங்கள் கடைபிடித்தால் தேவன் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தானவர் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஆறாம் தேதி ஜனவரி மாதம் நாம் வாசிக்க வேண்டிய வேத பாடங்கள், ஆமென், சங்கீதம் ஆறாம் அதிகாரம், மத்தேயு பதினொன்று பன்னிரெண்டாவது அதிகாரம், ஆதியாகமம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. மறிக்காதீங்க, இது ரீடிங்கை மறந்து போகாதீங்க. நிச்சயமா நீங்க வாசிங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வாசிக்க கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாம் வளருவோம், நாம் உயருவோம், நாம் பெருகுவோம். God bless you, God bless you, God bless you.